வணக்கம். படித்ததில் பிடித்தது ஒரு அழகான குட்டிக்கதை. ஒரு நாள் ஒரு நாட்டின் ராஜா நகர்வலம் போயிட்டு இருந்தாராம். அப்படி போகும்போது அவர் பார்க்குறாரு, ஒரு ஏழை விவசாயி தன்னுடைய நிலத்தில் உழுதுட்டு இருக்கிறார். அதை பார்த்த ராஜாக்கு என்ன அப்படின்னா, அந்த விவசாயி ரொம்ப கஷ்டப்படுறார் போல இருக்கு, இவருக்கு ஏதாவது ஒரு உதவி செய்யலாம் அப்படின்னு ராஜாவுக்கு தோணுது. உடனே ராஜா என்ன பண்ணுறாரு, அந்த விவசாயி கிட்ட போய் ஒரு 10 பொற்காசுகளை கொடுத்து, ஐயா நான் இந்த பக்கம் போனேன், உங்கள் நிலத்துல இந்த 10 பொற்காசுகள் கிடந்துச்சு, இந்தாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தாராம். உடனே அந்த விவசாயி சொன்னாராம், ஐயா இது என்னுடையதல்ல, இந்த வழி போகும்போது நீங்கள் தானே எடுத்தீங்க, அதை நீங்களே வச்சுக்கோங்க. சப்போஸ் நீங்கள் அதை வச்சுக்க விருப்பப்படலை அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சு யாராவது கஷ்டப்படுறாங்கன்னா அதை தானமாக கொடுத்துருங்க, எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்கிறார். உடனே ராஜாவுக்கு ஒரே ஆச்சரியம். டேய் கொஞ்ச நேரம் விவசாயியை பார்த்துட்டு, என்னையா சொல்கிறீங்க, இது உங்களோட தான் இல்லாமல் இருக்கட்டும், ஆனால் இது என்னுடையதும் இல்லை, உங்கள் நிலத்துல தானே இருந்துச்சு, உங்களுக்கு தானே சொந்தம் அப்படின்னோடனே அந்த விவசாயி சொல்கிறாராம், 4 நாள் சம்பாதிச்சாலும் நான் நிம்மதியாக இருக்கிறேன், எனக்கு இந்த காசுகள் வேண்டாம், பொற்காசுகள் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாராம். ராஜாவுக்கு ஒரே குழப்பம், 4 நாள் சம்பாரித்து நிம்மதியாக இருக்க முடியுமா அப்படின்னு கேட்குறாராம் அந்த விவசாயிக்கிட்ட. அந்த விவசாயி சொன்னாராம், நான் சம்பாதிக்கிறத 4ஆக பிரித்து கிணத்துல ஒரு பங்கு போட்டுருவேன், நான் வாங்கின கடனை கொடுத்துருவேன், நான் ஒரு பங்கை கடன் கொடுப்பேன், ஒரு பங்கை மண்ணில் போட்டுருவேன், அதனால் நான் நிம்மதியாக இருக்கிறேன் அப்படின்னு சொன்னாராம். அப்பவும் ராஜாவுக்கு புரியல. உடனே கேட்டாராம், எனக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு புரியல, கிணத்துல போட்டு மண்ணில் போட்டுட்டு கடன் கொடுத்துட்டு எப்படி நீங்கள் நிம்மதியாக இருக்க முடியும் அப்படின்னு கேட்டாராம். உடனே அந்த ஏழை விவசாயி சொன்னாராம், கிணத்துல போட்டுருவேன் அப்படின்னு சொன்னது என்னுடைய குடும்ப பராமரிப்புக்காக. கிணறு ஊறி ஊறி எப்படி தண்ணி அதிகமாகுமோ அதே மாதிரி என் குடும்பம் நல்லா செழித்து வளரும். அதே மாதிரி கடன் கொடுத்துருவேன் அப்படின்னு சொன்னது என்னை வளர்த்த பெற்றோர் என்னை இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு வளர்த்தாங்க, அந்த கடனை நான் தீர்க்கணும் இல்லையா, அவங்களுக்கு ஒரு பங்கு கொடுத்துருவேன். கடன் கொடுப்பேன் அப்படின்னு சொன்னது என்னுடைய குழந்தைங்களை நல்ல விதமாக ஸ்கூலில் சேர்த்து நல்ல விதமாக படிக்க வைப்பேன். கடைசியாக நான் மண்ணில் போட்டுருவேன் அப்படின்னு சொன்னது என்ன அப்படின்னா, எனக்காக விவசாயத்தில் போடுவேன், ஏன்னா நாளைக்கு நான் யார் கையும் நம்பி இருக்கக்கூடாது இல்லையா, அதனால 4 நாளாக பிரித்து செலவு பண்ணிவிட்டு நான் நிம்மதியாக இருக்கேன் ஐயா அப்படின்னு சொன்னாராம். ராஜாவுக்கு ஒரே ஆச்சரியம், ஒரு விவசாயி எவ்வளோ அருமையாக எவ்வளோ அறிவாக யோசிக்கிறாரு, எவ்வளோ மனநிறைவோடு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி ரொம்பவே சந்தோஷப்பட்டாராம். படித்ததில் பிடித்தது. நன்றி.